Hi all, welcome back to my channel GrammarmadeEz369. Whatever you do, do it with dedication. Then success is yours. எதை செய்தாலும் முழு மனதுடன் செய்தால் வெற்றி நம்முடையதே. With that note, let's get into today's video. நேத்து வீடியோ முடிக்கும் போது என் சாவியை தொலைச்சிட்டேன், மூலை முடுக்கெல்லாம் தேடி பார்த்துட்டேன், ஆனாலும் கிடைக்கல. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றதுன்னு கேட்டிருந்தேன். இதுக்கான answer, I searched for my lost key in every nook and cranny, but couldn't find it. I searched for my lost key in every nook and cranny, but couldn't find it. I lost my key and I searched for it in every nook and corner, but couldn't get it. இப்போ நான் ரெண்டு விதமா சொல்லியிருக்கேன். ஒன்னு nook and cranny, nook and corner. இதுல ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ் அப்படின்னு பார்த்தா நூக் அண்ட் கிரானி. இப்போ நாளைக்கான கேள்வி, நான் சொன்னதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத, அடிச்சு கூட கேட்பாங்க, எப்படி கேட்டாலும் சொல்லக்கூடாது.
நான் அந்த கரையில இருந்து தண்ணிக்குள்ளேயே வரேன். போலீஸ் என்ன பிடிக்க இங்கிட்டு இருந்து வருது. வந்து உங்ககிட்ட அவன் என்ன சொன்னான்னு கேட்பாங்க. ஒண்ணுமே சொல்லிடாதீங்க.
எது?
அடிச்சு கூட கேட்பாங்க. அப்பையும் ஒண்ணும் சொல்லிடாதீங்க.
எதடா சொல்ல வேணாங்கிற?
எதையுமே சொல்லி
இத இங்கிலீஷ்ல எப்படி சொல்றது? இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா காமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர்ஸை ட்ராப் பண்ணுங்க. இதுதான் நீங்க என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய வேல்யூபிள் காமெண்ட்ஸை காமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. Thank you.